இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளை, பிரைஸ் the Lord. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. இந்த 17வது அதிகாரம் நமக்கு ரெண்டு விஷயத்தை எடுத்து வைக்கிறது. ஒன்று, இந்த எகிப்திலிருந்து விடுவிக்கப்பட்ட இந்த இஸ்ரேல் மக்கள் மறுபடியும் பாளையம் இறங்கிய பொழுது தண்ணீர் இல்லாமல் தவித்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த தவிப்பினுடைய உச்சத்தில் அவர்கள் மறுபடியும் மோசேயை நோக்கி முறுமுறுக்கினர். எங்களை இப்படி இந்த பாலை நிலத்தில் கொண்டு வந்து சாகடிக்கிறாய், நாங்கள் அங்கே இருந்திருப்போமே என்று மோசேயை நோக்கி அவர்கள் முறுமுறுத்து அவரை எதிர்த்தனர். இதை கண்ட மோசே கடவுளிடம் முறையிடுகிறார். ஆண்டவரே, இந்த மக்கள் இன்னும் கொஞ்சம் விட்டால் என்னை அடித்து போயிடுவாங்க, நான் என்ன செய்வேன் என்று சொல்லும் பொழுது மறுபடியும் கடவுள் அவருடைய கோலை எடுத்து, நீ போய் இந்த பாறையின் மீது நீ தட்டு, அந்த இடத்துல இவர்கள் குடிப்பதற்கான தண்ணீர் வரும் என்றும், அதுவும் அந்த தலைவர்கள் முன்னாடி சாட்சியமாக செய் என்று அவரை சொல்வதையும், அவர் அந்த பாறையில் கோலை அடிப்பதையும் அதிலிருந்து நீர் வெளிவருவதையும் நாம் பார்க்கிறோம். இதோ இந்த இடத்துல அவர் ஒரு மாசா என்றும் மெரிபா என்றும் பெயரிட்டு அழைத்தார். என் அன்பு சகோதரமே, இரண்டாவதாக அமலேக்கியரோடு முதல் முதலாக இந்த இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து வந்ததற்கு அப்புறம் ஒரு குழுவினரிடம் அல்லது ஒரு வர்க்கத்தோடு சண்டையிட்டு அவர்கள் ஜெயிப்பதை நாம் பார்க்கிறோம். அதாவது அமலேக்கியரோடு அவர்கள் சண்டையிட என்ன செய்கிறார்? கடவுளுடைய வல்லமையோடு நீங்கள் போங்க, கடவுள் உங்களுக்கு முன்னாடி போரிடுவார். இந்த சண்டையை யோசுவா முன்னடத்துகிறார். மோசே, ஆரோன், கூர் இவங்க 3 பேரும் மலைக்கு உச்சியில் போகிறாங்க. அதான் அங்கே பார்க்குறோம் பாருங்க, மோசேயினுடைய கரங்கள் மேலோங்கி இருக்கும் வரை இஸ்ரேல் மக்கள் ஜெயிச்சாங்க. அவருடைய கை தளரும் பொழுது அமலேக்கியர் ஜெயிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கூரும் ஆரோன் என்ன செஞ்சாங்க? இருவரும் ஆளுக்கு ஒரு கைகளை பிடித்து கொள்கிறார்கள், இவரை கல்லில் உட்கார வைத்து.
கதிரவன், அதாவது சூரியன் மறையும் வரை அவரை அப்படி பிடித்திருக்கும் பொழுது யோசுவா எல்லாத்தையும் தாக்கி ஜெயித்ததாக அதிகாரத்தில் படிக்கிறோம். என் அன்பு சகோதரமே, கடவுளின் கரம் நம்மில் ஓங்கி இருக்கும் வரை நாம் எச்சூழலில் தோற்க மாட்டோம். கடவுளுடைய வல்லமை இருக்கும் வரை எந்த ஒரு கஷ்டம் வந்தால் நாம் ஜெயிப்போம் என்ற நம்பிக்கையோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். இஸ்ரவேல் மக்கள் கூட்டமைப்பினர் அனைவரும் ஆண்டவர் குறித்த ஒழுங்கின்படி சீன் பாலை நிலத்திலிருந்து பயணத்தை தொடர்ந்தனர். அவர்கள் ரபிதிம் வந்தபோது அங்கு பாளையம் இறங்கினர். மக்கள் குடிக்க அங்கு தண்ணீர் இல்லை. இதனால் மக்கள் மோசேயிடம் வாதாடி, குடிக்க எங்களுக்கு தண்ணீர் கொடும் என்று கேட்டனர். மோசே அவர்களை நோக்கி, நீங்கள் என்னோடு வாதாடுவது ஏன்? ஆண்டவரை ஏன் சோதிக்கிறீர்கள் என்றார். அங்கு தண்ணீரின்றி தவித்ததால் மக்கள் மோசேயை எதிர்த்து முறுமுறுத்து, நீர் எகிப்திலிருந்து எங்களை வெளியேறச் செய்தது எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் கால்நடைகளையும் தாகத்தால் சாகடிக்கவா என்று கேட்டனர். மோசே ஆண்டவரிடம், இந்த மக்களோடு நான் என்ன செய்வேன்? இன்னும் கொஞ்சம் போனால் என்மேல் கல்லெறிவார்களே என்று கதறினார். ஆண்டவர் மோசேயிடம், இஸ்ரேல் தலைவர்கள் சிலவரை உன்னோடு அழைத்து கொண்டு மக்கள் முன் செல். நைல் நதியை அடித்து உன் கோலையும் கையில் எடுத்து கொண்டு போ. இதோ நான் அங்கே ஒரேபில் உள்ள பாறையில் உனக்கு முன் இருப்பேன். நீ பாறையை அடி, மக்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்றார். இஸ்ரேல் தலைவர்கள் காண மோசே அவ்வாறே செய்தார். இஸ்ரேல் மக்கள் அங்கு வாதாடியதாலும் ஆண்டவர் தம்மோடு இருக்கிறார் இல்லையா என்று சோதித்ததாலும் அவ்விடம் மாசா என்று மெரிபா என்றும் பெயரிட்டு அழைக்கப்பட்டது. பின்னர் அமலேக்கியர் ரபிதிமில் இஸ்ரேலரை எதிர்த்து போரிட வந்தனர். மோசே யோசுவாவை நோக்கி, நம் சார்பில் தேவையான ஆட்களை தேர்ந்தெடு. நாளை நீ போய் அமலேக்கியரை எதிர்த்து போரிடு. நான் கடவுளின் கோலை கையில் பிடித்தவாறு குன்றின் உச்சியில் நின்று கொள்வேன் என்றார். அமலேக்கியரை எதிர்த்து போரிட மோசே கூறியவாறு யோசுவா செய்யவே மோசே, ஆரோன், கூர் என்பவர்கள் குன்றின் உச்சிக்கு ஏறி சென்றனர். மோசே தம் கையை உயர்த்தியிருக்கும் போதெல்லாம் இஸ்ரேல் வெற்றி அடைந்தனர். அவர் தம் கையை தளர விட்ட போதெல்லாம் அமலேக்கியர் வெற்றி அடைந்தனர். மோசேயினுடைய கைகள் தளர்ந்து போயின. அப்போது அவர்கள் கல் ஒன்றை அவருக்கு பின்புறமாக வைக்க அவர் அதன் மேல் அமர்ந்தார். அவர் கைகளை ஆரோன் ஒருபுறமும் ஒரு பக்கமும் கூர் மறுபக்கமுமாக தாங்கி கொண்டனர். இவ்வாறாக அவர் கைகள் கதிரவன் மறையும் வரை ஒரே நிலையிலிருந்தன.
யோசுவா அமலேக்கையும் அவனுடைய மக்களையும் கிரையாக்கி முறியடித்தார். ஆண்டவர் மோசேயை நோக்கி, இதை நினைவு கூறும்படி ஒரு நூலில் எழுதி வை, நான் அமலேக்கியருடைய நினைவை வானத்தின் கீழிருந்து ஒழித்திடுவேன் என்பதை யோசுவாவினுடைய காதுகளிலும் போட்டு வை என்றார். மோசே பலிபீடம் ஒன்று கட்டி அதற்கு யாவே நீசி என்று பெயரிட்டு அழைத்தார். ஆண்டவரின் அரியணையை எதிர்த்து ஒரு கை ஓங்கியுள்ளது. இதனால் தலைமுறைதோறும் அமலேக்கியருடன் ஆண்டவர் போரிடுவார் என்றுரைத்தார் அவர். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.